வணக்கம் and welcome to FILMY DECODER. Director Pa Ranjith டைரக்ஷனில் இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கிற thangalaan படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். thangalaan படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் அண்ட் விக்ரமோட ஊர் மக்களும் ஒரு மிராஸ் கிட்ட அடிமையாக இருக்காங்க. அங்கே இருக்கிற நிலத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கிற அந்த நிலத்துக்கு அடியில் தங்கம் இருக்குது. பட் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. பட் இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன், நீங்கள் எல்லாரும் என் கூட வந்தால் நான் உங்களுக்கு எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுக்குறேன், அடிமையாக இருக்கிற நீங்கள் என் கூட வந்தால் சுதந்திரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி விக்ரமையும் விக்ரமோட ஊர் மக்களையும் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போய் கேஜிஎஃப்ல தங்கத்தை எடுக்க வைக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, தங்கத்தை எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த thangalaan படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஓவராலாக பார்க்கும்போது படம் நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே டீசெண்டாக சூப்பராக இருக்குது. சியான் விக்ரமுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேணாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அராத்தி அப்படின்ற கேரக்டரில் மாளவிகா மோகன் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சூனியக்காரி வேடத்தில் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இவங்களையும் இவங்களோட படைகளையும் மீறி தான் தங்கத்தை எடுக்க போகணும். ஸோ இவங்களுக்கும் விக்ரமோட படைகளுக்கும் இடையில மிகப்பெரிய ஃபைட்லாம் நடக்கும். ஸோ அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ மாளவிகா வர எல்லா காட்சிகளுமே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டியூன்ல காட்டியிருப்பாங்க. இது வரைக்கும் மாடர்ன் லுக்கில் பார்த்த மாளவிகா மண்வாசனை லுக்கில் மிரட்டியிருக்காங்க. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களை தவிர பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. விக்ரமுக்கு மனைவியாக நடிச்சிருக்காங்க. அதாவது அடிமையாக இருக்க சில பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான மனநிலையில இருப்பாங்க, அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க அவங்களோட ஆக்டிங்ல சூப்பராக வெளிப்படுத்தி காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட நாயகன் விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வழக்கமாக ஒரு படத்துக்காக எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நடிப்பாரோ அதை விட 200% இந்த படத்துக்கு எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அவர் பேசுகிற டயலாக்காக இருக்கட்டும், டயலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஒவ்வொரு சீன்லையும் மாடுலேஷன் சேஞ்ச் பண்ணி நடிக்கிறதா இருக்கட்டும், அவரோட நட, பாடி லாங்குவேஜ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. மனுஷன் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறத விட வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ thangalaan படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு மிகப்பெரிய ரீசன் அது விக்ரமோட நடிப்பாக தான் இருக்கும். அண்ட் இவரை தவிர பார்த்தீங்கன்னா பசுபதி இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. அதாவது நிறைய சாமி படங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த படங்கள்லாம் நாரதர் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் பசுபதியோட கேரக்டரும் நாரதர் கேரக்டர் மாதிரி இந்த படத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே இவர் தான். ஸோ இவர் அங்கங்கே வந்து சில தத்துவங்கள்லாம் சொல்கிறாரு, சில பல வேர்ட்ஸ்லாம் சொல்கிறாரு. ஸோ இவர் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி ஆடியோ லான்ச்லேயே இதை விக்ரம் சொல்லியிருந்தாரு, பசுபதியோட ஆக்டிங் இந்த படத்துக்கு அப்புறமா பேசு பொருளாக இருக்கும்னு. ஸோ அவர் சொன்ன மாதிரி இவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதை தவிர படத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அது ஜிவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். படத்தோட ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் த்ரூ அவுட்டாக படம் முழுக்க பயங்கரமாக பிஜிஎம் போட்டிருக்காரு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்டர்வல் சீனில் வரக்கூடிய பிஜிஎம் தான். ஆல்ரெடி இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ஆடியன்ஸ் மத்தியில் ரொம்ப ரீச் ஆயிருச்சு. ஏன்னா பாடல்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் ஆல்ரெடி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ அதை வீடியோவை பார்க்கும்போது இன்னுமே நல்லா இருந்துச்சு. குறிப்பாக மினிக்கி மினிக்கின்னு ஒரு சாங் வரும்ல, அந்த சாங் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. வீடியோவாக சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க.
ஸோ டான்ஸ் மாஸ்டரும் சூப்பராக கொரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜிவி பேசாமல் ஹீரோவாக நடிக்காமல் இப்படி பல படங்களுக்கு மியூசிக் டைரக்டராகவே மியூசிக் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இந்த Thangalaan படத்தை பொறுத்தவரை படத்தில் நிறைய எமோஷனல் காட்சிகள் இருக்குது. ஸோ அந்த காட்சிகளுக்கு ஜிவியோட மியூசிக் இல்லைன்னா எமோஷனல் காட்சிகள் அந்த அளவுக்கு ஆடியன்ஸை போய் கனெக்ட் ஆகியிருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா படத்தில் ஒன்று ரெண்டு காட்சிகள் இல்லை, ஏகப்பட்ட காட்சிகள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் விக்ரமை போட்டு எல்லாருமே காலில் மிதிப்பாங்க, அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் பிஜிஎம்மோட பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த சீனை எலிவேட் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக போய் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஜிவி இந்த படத்துக்காக 100% உழைப்பை போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு நம்மளோட பாராட்டுகள், விக்ரமுக்கு நம்மளோட பாராட்டுகள். ஏன்னா இந்த படம் அவருக்கு அவரோட கெரியரில் ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக இருக்க போகுது. ப்ரோ, படத்தில் தங்கத்தை எடுக்கிறத தவிர வேற என்ன ப்ரோ பேசியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அரசியலை பற்றி பேசியிருக்காங்க, அடிமைத்தனத்தை பற்றி பேசியிருக்காங்க, மனிதநேயத்தை பற்றி பேசியிருக்காங்க, இதெல்லாம் பேசியிருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை இது கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஆல்ரெடி பா ரஞ்சித் எடுத்த படங்கள்லேயே அதிகமாக இதை நம்ம நிறைய பார்த்துட்டோம். அவரோட படங்களில் அரசியலை பற்றி பேசாத படங்களே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒன்றும் புதுசு இல்லை. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா படத்தில் முக்கியமான சில மேட்டர் என்னன்னா, படம் ரொம்பவும் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளேவே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கதைக்கு அதுதான் பெட்டர்னு நினைக்கிறேன். ஆனால் சில பேருக்கு இது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும். ஸோ மற்றபடி படத்தில் எந்த இடத்துலையும் லேக் இல்லை. அதுதான் இந்த படத்துக்கான ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சப்போஸ் லேக் இருந்தால் இந்த படத்தோட கதையே மாறி இருக்கும், சில பேருக்கு புரியாமல் போயிருக்கும். பட் அதை அவங்க பண்ணலை, கரெக்டாக பண்ணியிருக்காங்க, கரெக்டாக கதையை கொண்டு போயிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி படத்தில் சில குறைகளும் இருக்குது. தங்க வேட்டைக்கு போனால் தங்கலானோட பட தங்கத்தை எடுத்தாங்களா, அந்த தங்கத்துக்கு என்ன ஆச்சு, இறுதியாக என்ன தான் பண்ணுனாங்க அப்படின்றத இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே மக்களுக்கு சொல்லியிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்தவரை படம் 100க்கு 70% நல்லாவே இருக்குது. ஸோ இறுதியாக இந்த படத்தில் அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, முன்னாடியெல்லாம் கேஜிஎஃப் ஆண்டது பழங்குடியின மக்கள் தான். பட் காலப்போக்கில் அரசியலாக அது மாறிடுச்சு, இப்போ பிஸ்னஸாக அது மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த படம் மூலயமா சொல்ல வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள், படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி படத்தை பார்த்தவங்க உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.